இந்த வீடியோ எதை பற்றினா, நாட்டுக்கோழிக்கு வந்து சளி இருந்து அதனால தான் சரி மெடிக்கலில் போய் டேப்லெட் வாங்கிட்டு வந்தேன். காய்ச்சல் டேப்லெட்டும் வேறு நமக்கு மண்டகண மாத்திரை, நம்ம டோஸ் கொண்ட மாத்திரை தான் போட்டால் சளி வந்து கோழிக்கு குறையும். இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கேன் நிறையா வாட்டி, குறைஞ்சிருக்கும். அதனால் நாட்டுக்கோழி சளிக்காண்டி இந்த மாத்திரை வாங்கிட்டு வந்து நான் அதை தான் பொடிச்சிட்ருக்கேன் ப்ரோ. நம்ம தெளிவாக மொதலே சொன்னால் தான் ப்ரோ எல்லாருக்கும் தெரியும். சில வீட்டில் நானே அரையும் குறையுமா பேசுவேன், அதுக்காண்டி தான் ப்ரோ இது தெளிவாக நான் பேசுவேன் இந்த வீடியோவில். இது வந்து ஃபுல்லாக அந்த ரெண்டு டீப் மாத்திரையும் சாதா காய்ச்சல் மாத்திரையும் ரெண்டு மாத்திரை, ரெண்டுலேயுமே ரெண்டு ரெண்டு மாத்திரை பொடிச்சு டீ மாத்திரை நான் தட்டிகிட்ருக்கேன் ப்ரோ, பார்த்துருங்க. மாத்திரை பேர் தெரியல, ஆனால் சளிக்கு நம்ம சளிக்குள்ள மாத்திரை அதுக்கப்புறம் எழுதி போட்டுக்கிட்டு இதை வந்து அந்த பொடியை எடுத்து கஞ்சி தண்ணி கூட தட்டி விரசணும் ப்ரோ. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கூட தவிடு போட்டு விரசணும், அப்போ தான் கோழி சாப்பிடும். அதனால எல்லாம் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள் ப்ரோ, யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் இதெல்லாம். ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கும் தெரியும் என்னென்னலாம் மருந்து குடிக்கணும் இந்த வீடியோவில். கிட்டத்தட்ட தவிடு வரச ஆரம்பிப்பேன். இப்போ கிட்டத்தட்ட வந்து போன வாரம் தான் இது, முந்தா நாள் தான் ப்ரோ ஒரு 10 கிலோ தவிடு வாங்கினேன். அந்த தவிடு தான் இது. அது விரசணும், அதான் நான் அள்ளி போட்டுட்ருக்கேன். கொஞ்சம் வாய்ஸ் கேவலமாக தான் ப்ரோ இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. தவிடு தான் விரசிட்ருக்கேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும் ப்ரோ, பாருங்கள் எல்லாருமே. உங்களே பயன்படும் ப்ரோ, கோழி வளர்க்கக்கூடிய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ப்ரோ இந்த வீடியோ. இல்லாமல் நாட்டு மருந்தாட்டம் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அந்த நாட்டு மருந்து கோழிக்கு கொடுக்கக்கூடிய அந்த வீடியோ நான் ஒருக்கா போடுவேன் ப்ரோ. இது வந்து நம்ம இங்கிலீஷ் மருந்து மெடிக்கல்லேருந்து தான் வாங்கிட்டு வந்து இதாக்கும். நம்ம கோழிக்கு ஒரே ஒரு கோழிக்கு மட்டும் சளி வந்துடும் ப்ரோ. அதான் சரி எல்லா கோழிக்கும் மாதிரி ஒரு ட்ரிப்பு இந்த டேப்லெட் போட்டு கொடுத்துருவோன்னு சொல்லி நான் விரசிட்டு இருக்கேன் இந்த இதில் தவிடு கூடால. திடீர்னு இப்படி தான் ப்ரோ ஒரு கோழி தான் ப்ரோ நோய் வரும். நம்மளும் அதை கவனிக்காமல் அப்படியே விட்டுட்டு இருந்தோம்னா மொத்த கோழியுமே கொண்டு போயிடும் ப்ரோ. எனக்கு இதே நிலமை தான். ஒரு ட்ரிப்பு நான் வளர்க்கும் போகும்போது ஒரு கோழிக்கு சளி வந்து ப்ரோ வளர்த்த ஸ்டார்டிங்கில். அது ஒரு கோழிக்கு வந்து லாஸ்ட் அந்த சளி தொந்தரவு வந்து எல்லா கோழியும் ப்ரோ ஒரு மினிமம் ஒரு குறைஞ்ச ஒரு 25 கோழி இறந்துட்டு ப்ரோ இதே சளி ப்ராப்ளத்தினால. இப்போ சளி கோழியை வந்து சளி பிடிச்சிட்டு அந்த கோழியை வந்து நான் தனி கூட்டில் தான் அடைச்சி வச்சுருக்கேன். நம்ம தண்ணி எடுத்து கொடுத்தா தான் ப்ரோ நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மருந்து கொடுக்கறதுக்கெல்லாம். எல்லா கோழியும் தவிடு வரிசை வச்சுன்னா அந்த கோழி மட்டும் தனியாக விடுது. ஏன்னா அந்த கோழி இது கூட சேர்த்து விட்டோம்னா மொத்த கோழிக்கும் சளி இதாகிரும், நோய் வந்துடும் அந்த கோழிகளுக்கு.
இது வந்து கதவு பூட்டியிருந்து அதான் சரி திறந்துட்டு போய் தவிடு எடுத்துகிட்டு வருவோம்னு சொல்லி அப்படி போனேன் ப்ரோ. கஷ்டம் ப்ரோ கோழி வளர்க்கறதுக்கு. நிறைய கோழி வளர்க்கவில்லை, அதை பற்றி நிறைய தெரியும் ப்ரோ. நமக்கு அவ்வளோலாம் அனுபவம் கிடையாது ப்ரோ. வளர்க்க ஆரம்பிச்சு இப்போ தான் ப்ரோ எனக்கு தெரிஞ்சு ஏன்னா ஒரு 3 வாரம் ஆகும் ப்ரோ. நம்ம ஏன்னா 3 வாரம் ஆகுனா தான் ஒரு வருஷம் ஆகணும் கோழி வளர்த்து. ஒரு வருஷத்தில் குறைஞ்சி ஒரு 70 கோழி இதாக்கணும் ப்ரோ. 30 கோழி இறந்துட்டு அந்த 30 கோழி வச்சு நான் மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். எப்படின்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே குறைஞ்சி ஒரு 100 கோழியோ 150 கோழியோ வளர்க்கணுன்னு ஒரு ஆசை தான். நடக்குமான்லாம் தெரியலை. இப்போவுமே இதுகளுக்கு தவிடெல்லாம் வாங்கி கொடுத்து வேலைக்கு போய் கொஞ்சம் இதுக்கு மெயின்டெனன்ஸ் பார்க்கறதுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் மாட்டிக்கிட்டேன். நம்ம இது பக்கத்துலேயே இருந்து மருந்து இதெல்லாம் கொடுத்தா தான் ப்ரோ கோழி வளர்க்க முடியும். காலத்தை வேலையை போய்கிட்டு அது 3 நேரமே இறை இல்லாமல் மாட்டிக்கிட்டோம் ப்ரோ. காலத்தை நம்ம இறை வச்சுட்டு போயிட்டோம்னாலும் மத்தியானம் இறை வைக்க முடியாது வேலைக்கு போயிட்டோம்னா. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் கோழி வளர்க்க இதில் மாட்டிக்கிட்டது. அதே மாதிரி கொஞ்சம் நிறைய சேவல் இருந்து ப்ரோ. அதையும் ஒரு 4 சேவல் பிடிச்சி கடையில் கொடுத்துட்டேன். அது மாதிரி நிறைய சேவல் இருந்தாலும் கோழி கூட்டில் இருந்து கொத்து போடும் மாறி மாறி. இப்போ ஒரு 3 சேவல் மட்டும் தான் ப்ரோ விட்டுருக்கேன். எல்லா வீடியோவும் அப்படி நான் தெளிவாக சொல்லியும் ப்ரோ. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக், ஒரு வீடியோ மட்டும் கொஞ்சம் பாருங்கள் ப்ரோ.
சோடி வா.
லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு அந்தளவு எதுவுமே வீடியோலாம் போட தெரியாது ப்ரோ. இங்கே பாருங்கள், வீடியோவே கிளாரிட்டி இது கொஞ்சம் கிளாரிட்டியாக அது என்னதோ ஒன்று சொல்ல ப்ரோ. வீடியோ கிளியராகவே இருக்காது ப்ரோ. இது ஃபோனில் எடுக்கிறது அது கொஞ்சம் மங்கலாகவே தெரியும். சரி அப்படியே வீடியோ எடுத்து நம்ம போடுவோமே அப்படின்னு சொல்லி தான் எடுக்கிறது ப்ரோ. கோழியில் தவிடு வைக்கிறது, தண்ணியெல்லாம் மாற்றணும் ப்ரோ. எல்லா கோழியும் தவிடு வச்சுட்டு தண்ணியெல்லாம் மாற்றணும் ப்ரோ. நம்ம தண்ணி வந்து இப்படி வைக்கக்கூடாது ப்ரோ. இதுக்குன்னு ஒரு மருந்து கலக்கி வச்சிருந்த தண்ணியில் அது ஃபுல்லாக இதாகிட்டு அந்த தண்ணியை மாற்றிட்டு வேறு தண்ணி தான் ப்ரோ பிடிச்சிக்கணும். எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ண கொஞ்சம் கஷ்டம்தான் ப்ரோ. கஷ்டப்பட்டால் தான் ப்ரோ வாழ முடியும்.
வா இந்தா இங்க வா.
எத்தனை 22 வயசு வரை சத்தியமாக தெரியும் ப்ரோ. லைஃப்பில் ஒரு ரூபா சம்பாதிச்சது கிடையாது ப்ரோ. எல்லாத்தையுமே அழிச்சிட்டேன் வேலை செஞ்சு. இனி சம்பாதிச்சா தான் வாழ முடியும்னு எனக்கே தெரிஞ்சிட்டு. ஒரு அர்ஜென்ட்னு ஒரு 100 ரூபா வரை யார்ட்டையும் போய் கேட்டால் கிடைக்காது. அந்த நிலமையில இருப்போம். அதனால் எப்போவுமே வேலை செஞ்சு சம்பாதிச்சா தான் ப்ரோ ஒரு 25 வயசுக்குள்ளே கொஞ்சமாக சம்பாதிக்க முடியும். நமக்கு ஒரு ஆசை என்னென்னா இந்த கோழி பண்ணையெல்லாம் வச்சு கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணணுமே அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசை. ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுலேருந்து நான் வீடியோவில் மொதல் வீடியோவில் அப்படி போட்டிருப்பேன் ப்ரோ. ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுலேருந்து எல்லாம் இப்படி கோழி வளர்க்க ஆரம்பிச்சேன்னு. அதான் ப்ரோ இப்போ இவ்வளோ கோழி இதாகிட்டு இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம்னா எப்படியும் ஒரு 200 கோழி வரை எனக்கு பேக்கில் கொஞ்சம் இடம் இருக்குது. அந்த இடத்துல வளர்க்கலாம் ப்ரோ. கொஞ்சம் மேயதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுத்து வளர்த்துடலாம் ப்ரோ. ரொம்ப கனவு ப்ரோ கோழி வளர்க்குறது. நல்லா நேரம் போகும் ப்ரோ. டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரியே இருக்கும் இது கூடல. இப்போ சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வெளியே எங்கேயும் போக வேண்டியதே இருக்காது. ஃபோனை நோண்டிக்கிட்டு கோழியில் இறைய வச்சுக்கிட்டு வீட்டில் இருக்கிறதே டைம் கரெக்டாக இருக்கும்.
அதான் ப்ரோ, என்ன பண்ணேன்னு தெரியலை. ஏதோ அப்படியே போகுது வாழ்க்கை, எப்படி போகுதோ அது போக்கிலேயே நம்மளும் போயிடணும் ப்ரோ. எல்லாமே அப்படி தான். இப்போ வந்து அந்த இதெல்லாம் கழுவிட்டு நான் தண்ணி பிடிச்சிட்ருக்கேன் ப்ரோ. நம்ம தண்ணியை வந்து டெய்லியும் கரெக்டாக க்ளீன் பண்ணி எடுத்து வைங்க ப்ரோ. தண்ணி வந்து ஏன்னா மேக்ஸிமம் நாட்டுக்கோழிக்கு தண்ணி வந்து 2 3 நாள் ஒரு வாரம்லாம் வச்சா தண்ணி ஒரு மாதிரி கலர் மாதிரி அது நோய் அதுலேயே வந்துடும் ப்ரோ. சளி அந்த மாதிரிப்பட்டது. அதுலேயே ஏதாவது ஒரு கோழி சளி இருந்ததுன்னா மொத்த கோழியும் அந்த தண்ணி குடிக்கிறனால மாறி மாறி வந்துடும். அது மேக்ஸிமம் தண்ணியெல்லாம் மாற்றி வைக்க பாருங்கள் ப்ரோ நாட்டுக்கோழி வளர்க்குறீங்க. இது எனக்கே தெரியாது. நான் நிறைய வீடியோ பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் அதை வச்சு தான் ப்ரோ இந்த யூடியூப்லலாம் பேச ஆரம்பிச்சிருக்கேன். சொந்தமாலாம் பேசலை ப்ரோ. அடுத்து சொல்லி வந்து ஒரு அட்வைஸ் வழியாக தான் நான் இதெல்லாம் பேசுவேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. இது வந்து குளுக்கோஸு நம்ம கோழி குஞ்செல்லாம் எடுத்து விட்டுருந்தோம்ல, சரி அதுகளுக்கு அப்படி கொடுக்கணும்னு சொல்லி மொத்தமாக நான் கலக்கி வச்சிருக்கேன். குளுக்கோஸு கொஞ்சம் தான் இருக்கும் அதுலேயே. நம்ம குஞ்சு பொரிச்ச அன்னைக்கு வாங்கின டப்பா அது பூரா இன்னைக்கு தான் ஒரு 3 வாட்டி போல் கலக்கி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் மிச்சம் அவ்வளோ கலக்கி வைக்கேன். என்ன சொல்லணும்னு தெரில ப்ரோ. கஷ்டம் ப்ரோ ஒருத்தர் இருந்து வீடியோ எடுத்து, இல்லைன்னா ஒரு வீடியோ கிளியராக ஒரு அளவு எடுக்கலாம் ப்ரோ. சரி தவிடு இதெல்லாம் வரிசை வச்சு ரொம்ப கஷ்டமாக ரிஸ்க்காக இருக்கும். நமக்கு பிடிச்சதை நம்ம பண்ணியோம். எப்படி பண்ணால் என்ன ப்ரோ, தெளிவாக வீடியோவாக நம்ம எடுத்து போடுவோம். யூடியூப்லேயும் ஒரு ஆசை ப்ரோ. யூடியூப்பில் எப்பயாலும் ஒரு 10K subscriber வச்சுக்கணும் ப்ரோ. ஒரு 4000 வாட்சஸ் டைமு. வாட்சஸ் டைம் தான் ப்ரோ யூடியூப்பில் கம்மி, வரவே மாட்டேங்குது. எவ்வளோ லென்த்தாட்டு வீடியோ எடுத்து போட்டாலும் வாட்சஸ் டைம் வராது. லாஸ்ட்டாக வந்து கோழி முட்டை ஏதாவது போட்டு இதுக்குள்ளாட கொஞ்சம் பார்க்க தான் ப்ரோ. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கேன். நம்ம கோழி இதுக்குள்ளே மேக்ஸிமம் நான் முட்டை போடும். சரி அதான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன் எல்லா இதுலேயும். ஆனால் இதில் மட்டும் ஒரு 3 முட்டை இருக்குது ப்ரோ. லாஸ்ட்டாக நீங்கள் இந்த முட்டையை எடுத்துக்கொண்டு வீட்டில் வச்சுக்கிட்டு இந்த வீடியோ முடிச்சிருவோம் ப்ரோ. இந்த முட்டையை எடுத்துக்கிட்டு சரி அப்படியே கொஞ்சம் கோழியில அப்படியே போகிற டைமில் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போமேன்னு சொல்லி எடுத்துகிட்டு நான் போயிட்டுருக்கேன் ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. அடுத்தடுத்த வீடியோ போடுறது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் சப்போர்ட் பண்ணதில் தான் ப்ரோ இருக்குது இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே வீடியோ வாட்சஸ் டைம்லாம் வர்றது. என் வீட்டில் வந்து இதில் தான் ப்ரோ முட்டைலாம் வச்சுருப்பேன். எல்லா முட்டையுமே யாரும் கேட்டால் இதில் தான் எடுத்து கொடுப்பேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ப்ரோ. எல்லாருக்கும் பாய் ப்ரோ.